சிறைச்சாலையிலே கிடந்த அடிமை என்றவனை அனாதையை கொண்டு அந்நிய தேசத்தானை கொண்டு கர்த்தர் சிங்காசனத்தில் உட்கார வச்சாரு. ஒருத்தராலும் தடுக்க முடியல, தடுக்க. ஆமென். சண்டே மன்னிப்பு கேட்கறது, திங்கக்கிழமை போய் பாவம் செய்கிறது, செவ்வாய்க்கிழமை போய் அடுத்து மன்னிப்பார். நான் அதில் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீ அடுத்த கட்டத்துக்கு உன்னால் போக முடியாது. வாழ்நாள் முழுவதும் அந்த வாஷிங் மிஷின்களை துணி சுற்றிட்டு கிடக்கு தெரியுமா? ஆன் பண்ணி எவ்வளோ சுற்றினாலும் ஆமாம் அது உள்ளே தான் சுற்றும். சோத்திரம். அதே போல் வாழ்க்கை சுற்றிக்கிட்டே தான் இருக்குமே ஒழிய வெளியே போக முடியாது. சோத்திரம். ஆனால் இந்த சோதனைகளிலெல்லாம் நான் வெற்றி பெறும்போது என் கூட இருக்கிறவங்க அதே லெவலில் இருப்பாங்க. கர்த்தர் என்னையோ ஏதோ உயரத்தில் கொண்டு சென்று கொண்டே இருப்பார்.